போட்டாண்டா போட்டாண்டா போட்டாண்டாப்பா போட்டாண்டா.
ஏண்டா எவனாவது பிள்ளை ஓசில பெத்து வச்சிருப்பேன், இழுத்துட்டு ஓடல நினைச்சிருக்காங்களா?
ஆமா பாவா போட்டாண்டா.
ஏண்டா ஓ குலம் என்ன, எங்க குலம் என்ன?
ஆ
உனக்கு என் வீட்டு தங்கச்சி வேணுமா? உனக்கு என் தங்கச்சி வேணுமா? ஏண்டா ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், என் தங்கச்சியை விட்டு ஓடிடுறேன்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, உன்னை மாப்பிளமா வீட்டுல கொண்டு விட்டார்.
ஏ ரெட்டரை கால் போடுறான்டா, ரெட்டரை கால் போடுறான்டா. ம்
ஏய், இங்க என்ன மாமியா வீட்டுக்கு விருந்தாளி வந்தியா?
ஏய்
அப்படியா? ஏண்டா அங்கிட்டு கரண்ட் செத்து போயிடாத நான் அடிச்சு கொள்றதுக்குள்ள. ஆமா, என்ன மச்சானா யாரா அப்ப சாட்டையில எத்தனை அடியில அடிச்சேன்?
காலை பிடிக்கிற
எத்தனை அடி அடிச்சேன் கணக்கு இல்லாம.
காலை பிடிக்கிற
எதை பிடிக்கிற? எதை பிடிக்கிற? அந்த கரண்ட் வயர் இருந்தா கொண்டு
சொறி சொறி விடுற வாயில.
ஏண்டா இப்போ இப்போ சொல்றேன், ஒழுங்கு மரியாதையா சொல்லு. உனக்கு சாராய வேணாலும் வாங்கி தர்றான், குடிச்சு விட்டு உங்க ஆத்தா விட்டு ஓடி போயிரு. போறியா?
என்ன சொன்ன?
வெள்ளையம்மா விட்டுட்டு போறியா?
டேய் சாராயமா?
வெள்ளையம்மா ஆ
டேய் நான் சாராயம் காய்ச்சிருவேன்டா, பரம்பரையே சாராயம் தான்.
ஆ எப்பதான் போவே? எப்ப போவே?
உனக்கு வேணும்னா கொரோனா லாக்டவுன் வந்துருந்தேன்னா உனக்கு எத்தனை வேணுமோ நாலு அஞ்சு குடல் கொடுக்குறேன்.
ஆ இப்ப வெள்ளையம்மா விட்டுட்டு போயிடுறியா?
என்ன வயிற்று கொடுக்குறேன் அம்மா ஆனா மான டேய் டேய் இரா டேய்
போக மாட்டேன். ஏண்டா போக மாட்டேன். ஏண்டா டேய், ஏண்டா என்ன என்னடா என்னடா என்ன?
இரா இந்த பெரிய இந்த பெரிய பெரிய விடிய விடிய நாடகம் பத்தி இல்லை உங்களை ஏசன்னு கேட்டது அந்த அம்மா தான்டா, எனக்கு நல்லா தெரியும்டா.
ஆ
உன் தங்கச்சியை ஒழுங்கு மசம் அவன் வளர்த்துருந்தானா ஏண்டா?
ஏண்டா? ஆ
ஆனா மானகட்ட பையல நிக்க நிலையத்தை வேண போக்க பொக்கத்தை பையல டேய் போக போக்கத்தை பையல நல்ல ஆம்பளை இருந்தீங்கன்னா டேய் உங்க அப்பனுக்கும் உங்க ஓத்தாளுக்கு பிறந்திருந்தீங்கன்னா மலைச்சாமிக்கு மலையாளத்துக்கு பிறந்திருந்தீங்கன்னா அந்த புளிய மரத்துல சுருக்கு போட்டு தொங்குடா மானகட்ட பையல.
ஆ ஆ ஆ நீ சாராயம் குடிச்சிட்டேன் போல இருக்கு. ஆ அது எங்க ஆத்தால போய் நொன்னே. நான் ஏன்டா தொங்கணும்?
இவன் தங்கச்சியை ஒழுங்கா வளர்த்துருந்தானா?
ஏண்டா நான் தான் என் தங்கச்சியை ஒழுங்கா வளர்க்கணும் தெரியுதே, யார ஊம்படா இழுத்துட்டு போற நீ?
அந்த டேய் ஏறா ஏறா என்ன மயத்துக்களை என்னை ஒயிலாட்டத்துக்கு சொல்லி கொடுக்க உன் வீட்டுக்கு கூப்பிட்டேன்.
ஏண்டா என் ஊருக்கு ஒயிலாட்டத்துக்கு வந்தா ஒழுங்கு முறையா ஒயிலாட்டம் ஆடணுமா, சோத்தை தரணுமா, ஆடுறது காசை வாங்கிட்டு போனோமான்னு இல்லாம நீ ஏன்டா என் தங்கச்சியை பார்த்த?
டேய் உன் தங்கச்சியை நீ விரும்பினாத உன் தங்கச்சியை கூ கூட்டிட்டு வந்து ஏன்னா கேளு
ஆ ஆ ஆ ஆமா, கூட்டி போய் எத்தனை நாள் ஆச்சு?
எத்தனை நாள் ஆச்சுன்னு கேட்குற, நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ
நாடகம் பார்த்து எத்தனை பேர் இருக்கீங்க மச்சான்? எந்திரிச்சுன்னு பேசுறேன் மச்சான்.
ஆ, நீ உட்கார்றா, உட்கார்ந்து நீ எந்திரிச்சு நிக்கிற அளவுக்கு பெரிய ஆள் இல்ல, சொல்றா.
விடிய விடிய நாடகம் பார்த்தீங்க.
ஆ
தங்கச்சியை கூட்டிட்டு போனேன். மூணு நாள் ஆச்சு.
ஆ மூணு நாளா
உன் வீட்டுல வீடு ஒழுகத்துக்க, உன் வீடு பொத்து ஒழுகத்துக்க.
ஆ முன்னாடி தாவாரம் ஒழுகும். ஆ சொல்லு.
நீ வராம மட்டும் இருந்திருந்தீன்னா ஒரு வாரத்துல உனக்கு அஞ்சு ஆம்பளை புள்ள, வராத வாரம் பத்து பொம்பளை புள்ள.
ஆ ஆ ஆ வாடகை வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருப்பியா?
டேய் உடம்பு இருக்குதா?
ஆ நீ பன்னிக்குட்டி ஜெம்மம்னு எனக்கு தெரியும்டா.
கடவுள் ஆண்டவன் படைச்ச உடம்பு. வாங்குறது டேய் அக்கா மறந்தாலும் உடம்பு ஏறி போச்சு.
ஏண்டா ஏண்டா ஒழுங்கா இருந்த சின்ன பிள்ளைய மனசை கெடுத்து கூட்டி கொண்டு போய் தெனாவட்ட அஞ்சு பிள்ளை பேப்பேன், ஆறு பிள்ளை பேப்பேன்.
மச்சான்
என்னடா இதுக்கு மேல நீ என் இதை ஒண்ணும் பிடிக்க வேண்டாம். அங்க வாரு, வெள்ளையம்மா வருது, அங்க வாரு, தெரியுதா?
இரு மச்சான், இரு மச்சான், இரு மச்சான், மச்சான்
அம்மா நீ விளவு, நீ விளவு, வெள்ளையம்மா நேரா ஒடியாந்து ஒடியா பிடிச்சா பிடிச்சுக்கிறேன். விளவிக்க மாப்பிள்ள எது கறிக்கஞ்சி எதாவது ஆக்கி வைக்கட்டா?
மச்சான். இல்ல மச்சான், உன் தங்கச்சி வெள்ளையம்மா இருக்குல்ல, வெள்ளையம்மாட்ட ஒரு சொம்பு பால், ரெண்டு வாழைப்பழம், ஊதுபத்தி நிறையா கொடுக்காத, வாடை வரும்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஏன் ஊதுபத்தி வேண்டாம்?
ரெண்டே ரெண்டு ஊதுபத்தி கொடுத்து விட்டு
சரி. ஆ
அந்த கருப்பு திராட்சை இருக்குல்ல, அது மட்டும் ரெண்டு கொப்பு கருப்பு திராட்சை.
ஆ ரெண்டு கொப்பு பத்தாது, பத்தாது. ஆப்பிள் போல, ஆரஞ்சு, சாத்துக்குடி, போடாங்கோக்க மண்டே.
அதெல்லாம் வேண்டாம் மச்சான், அதெல்லாம் வேணாம், திராட்சை மட்டும் தான் மச்சான் வேணும்.
வெட்டுறா வெட்டுறா.
போடுறோம்.
போயிட்டாண்டா, ஒரே வெட்டோட போயிட்டாச்சா, போயிட்டாயா.
டேய் டேய்
நீ அந்த கேஸ்
ஏண்டா டேய் டேய் சின்னவன் இங்க வாடா.
ஆ
டேய் இங்க வாடா. டேய் டேய் நீ இங்க வாடா.
நீ ஆறு வெட்டு வெட்டு, அஞ்சு வெட்டு வெட்டுறாங்க.
அஞ்சு ஒரு வெட்டு வெட்டி இருக்கேன், அஞ்சு வெட்டு வெட்டு. என்ன ஆறாவது வெட்டு, ஏழாவது வெட்டுக்கு மட்டும் கூப்பிடு.
பொறுமையா வெட்டு. ஏழாவது வெட்டு கூப்பிடு.
நீ ஆறு வெட்டு வெட்டுறா.
பொறுமையா
வெட்டுறா வெட்டுறா வெட்டுறா. ஒன்று வெட்டாயா, ரெண்டு
பொறுமையா. ஏன் ஏன் பறக்கிற?
மூணு நாலு அஞ்சு ஆறு வெட்டு வெட்டாயா.
காலை லைட்டா சேர்த்து வை. அது வாட்டில் இப்போ எனக்கு நான் கிடக்குது. காலுமா காலுமா.
டேய் யா
ஆ ஆ ஏனே ஏழ ஏழாவது வெட்டு வெட்டாதீங்க.
இந்த இந்த கத்தி எடுத்துட்டு வாடா. ஆ ஏன் இல்ல சேட்டை பண்ணல, என் தங்கச்சியை எதனால கூட்டிட்டு போனேன்?
சேட்டை எது பண்ணுச்சு?
சரி. ஆ
நம்ம அது காரணம் என்ன?
காரணம் என்ன?
என்ன செய்ய போற?
அவ்வளவு இதனால தானே.
ஆமா. ஆ சரி.
நான் உருவ நானே. டேய் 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 தம்பி அங்க ஓடிடுறா
ஏ பயில இறக்கி விடு, பயந்து வருவாங்க.
ஓடி போயிருக்கடா, பயந்து வருங்க. அறுத்து எடுத்தாலுமே
ஓடிடுறா ஓடிடுறா.
அறுத்து.
ஏண்டா டேய் ஏண்டா உன் நெஞ்சு தகரம், உன் நெஞ்சு தகரம்.
அரு அடியோட
டேய் ஓடி
ஓடி போயிருக்கிற பயந்து போயிருவீங்க. அர்றா அறுத்து அப்படியே சூப்பி ஓட்டி போடுற, சூப்பி சூப்பி ஓட்டி போச்சு. என்னடா தோழிங்கடா அந்த மட்டும் அறுத்துட்டேன்.
டேய், அது எதுக்குடா நமக்கு கரகத்துல?
அண்ணே, ஒரே ஒரு விஷயம்ண்ணே,
ஓய்,
சரி
இப்படி இத்தினூண்டா இருக்குன்னு தெரிஞ்சா
எனக்கு அவமானமா போச்சுடா. டேய், ஏண்டா நம்ம தங்கச்சி இருக்கிற அளவு என்ன, நம்ம தங்கச்சி இருக்கிற வளர்ச்சி என்ன, என்னடா எலிக்குட்டியாட்டம்.
அண்ணா அழகு என்ன, வளர்த்தி என்ன,
நான் கூட பெருசா எதிர்பார்த்தேன். நம்ம தங்கச்சியை கேரள உடைச்சு கூட
ஆள் தாண்டா பெருசா இருக்குதுருக்கேன்.
டேய் சும்மா உத்தரம் பெருத்தா உடம்புக்காக மாடா.
இந்த நாய் நரி இழுக்கிற அடுத்த வேலையை பாரு.
சரி சரி, டேய் இவன் பெத்த இவன்டா கூப்பிடாது.
நீ இழுச்சா வச்சுக்கிட்டே இருப்ப.
டேய் போய் அந்த இதெல்லாம் எடுத்துட்டு வர ஓடுறான். போ.
அண்ணே.
இந்த ஊருக்கார ஒரு ஜேசிபி வர சொல்லுங்க. டேய் டேய் பட்ட ஒரு ஜேசிபி ரெண்டு வர சொல்லு.
எஸ்பி வந்தா தான் மிரட்ட முடியும், நம்மளால மிரட்ட முடியாது. அப்பா அப்பா சரி விடுறா விடுறா, அப்படியே கடை கட்டி விடுறா.
இருடா விரச்சுக்கிட்டு
கையெல்லாம்
விரைஞ்சு போச்சுடா அது போய்.
பஞ்சு மெத்த மாதிரி உரிச்சு போட்டா பத்து ஊரு திங்கலாம்டா. டேய் வாரா, இலை வீட்டுக்கு பிறந்தவன் இலை இலை
எனக்கு கொண்டு வந்துட்டாடா கோடி. ஆஹா
டேய் இதெல்லாம் எங்கிட்டா பிடிச்ச? சரி சரி, இதை புடி, அத கழுத்துல போடு. ஆ கழுத்துல.
ஏண்டா இவனா செத்து போயிட்டேன்?
டேய் டேய் உன் கோயன் கொப்பன் கூட்டி போக.
கழுத்துல போட சொன்னேன்.
டேய் அவன் கழுத்துல நானா செத்து போயிட்டு அங்க போடுறான்.
சொல்றா தெளிவா.
இந்தா இருடா வரேன். அதை அதை கீழே வைடா. வேட்டிய நல்லா விரிச்சு நல்லா தலையில இருந்து கால் வர நல்லா பொத்தி விடுறா, பொத்தி விடுறா. வாய் வக்காளி அவனை வெட்டுறது போல இவனை வெட்டிருக்கணும்டா.
நீ தானடா
டேய் இங்க வா, இதை புடி. புடிச்சிட்டியா?
ஆ ஆ மூளை.
ஆ அந்த மூளை
என்ன முறை?
ஆ புடுறா புடுறா புடுறா. புடிச்சிட்டியா? ஆ புடுறா நல்லா. டேய் அட உங்க கொக்க மண்டை புடுறா, உங்க கொக்கால ஒளி. டேய் நான் தள்ளுறாம்பே, நீ கால்றாங்க. ஆ தெரியாம மூடுறா.
டேய் கால் தெரியுதா?
அப்ப இல்றா அங்கு. டேய் இங்க தலை தெரியுதுடா, இங்க தலைடா.
டேய் காலு, டேய் கால்ரா.
போடா, காலும் தெரியுது மூளு தெரியுது. நீ ஏன் வேண்டாமே கொண்டு வாங்க கட்டுறா.
கட்டுறா கட்டுறா கட்டுறா.
எந்த ஜிஹெச்லடா வேலை பார்த்தீங்க?
முத்தான தந்தேன் முத்தான தந்தேன் வேற எங்க?
இல்ல பாடி எல்லாம்.
டேய் இன்னைக்கு சனிக்கிழமை துறப்பணம் கேட்கும். நீ போய் படுத்துக்கிறியா? ஆ போடா, குஞ்சு எடுத்துட்டு வாடா. நம்ம வெட்டி கொண்டதுனால வெள்ளைச்சாமி கழுத்துல மாலை
சரி.
போட்டோமா? சரி. நம்ம தங்கச்சி ஆசைப்பட்டதுனால தங்கச்சி ஆசைப்பட்டதுனால வெள்ளச்சாமிக்கு
ஆ
எட்டம்பட்டி ஸ்ரீ சர்வசக்தி விநாயகர் திருக்கோவில் மணி ஒலிக்கும் நேரம்.
ஓ யாராவது ஒரு அஞ்சு ரூபா ஒரு ரூபா காசு அஞ்சு ரூபா காசு சில்லற காசு இருந்தா கொடுங்க. யார?
லட்சாதிபதி தானே?
நான் லட்சாதிபதி கோடீஸ்வரன்.
ஆ சோத்துக்கு என்ன செய்யற?
சோத்து
காலை ஆறு மணி, ஜூன் மாதம் பதினைந்தாம்
ஆமாடா குடுறா. என்னடா குஞ்சு அங்கிருந்து எடுக்கிற?
டேய் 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 டேய், எதுக்கு குஞ்ச கட்டுறீங்க?
இன்னைக்கு சனிக்கிழமை துறப்பணம் கேட்குமா இல்லையா?
சரி,
ஏ காசா காசா வாங்க.
கொண்டமா
சனிக்கிழமை, அதனால
துறப்பணம் கேட்குமா இல்லையா?
குஞ்சு இல்லாத இடத்துக்கு குஞ்ச கட்டுறீங்க.
வேற என்ன பண்ணி தொலையாது?
அந்த குஞ்சு அறுத்து புட்டிக்கிறடா.
அதுக்கு தானே கோழி குஞ்ச கட்டுறது. உள்ள உள்ள போயிடா கட்டுறா கட்டுறா.
டேய்
என்ன?
கூப்பிடு, வரலைன்னா உன் தம்பியை விடு.
ஆ டேய் வெள்ளை வெள்ளையம்மா, டேய் போய் வெள்ளையம்மா இழுத்துட்டு வாடா போடா. வெள்ளையம்மா
அண்ணே அண்ணே, ஆமா வெள்ளச்சாமி, ஆமா.
வெள்ளையம்மா, நீ ஒருத்தனை கூட்டிட்டு வந்தீல்ல அந்த ஜக்கமுட்டிக்காரன், அவன் சரியான மகா குடிகார பேல இருப்பானோ?
ஐயோ அப்படிலாம் இல்லை என்ன?
ஆனா நம்ம சின்னவனோட தோட்டத்துல உட்காந்து கறி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஐயோ
நான் சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன், வெள்ளையம்மா கொண்டே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்டா, இனிமே ஒழுங்கா எங்கள்கிட்ட இருந்துக்கு அப்படின்னு சொன்னேன்.
அப்படியா அப்படியா?
இல்லை எங்க ஆத்தாவை பாக்குறோம்யா, உங்க ஆத்தாவில நாங்க போய் கூட்டிட்டு வந்துடுறோம், எங்க இடத்துல வீட்டை கட்டி தரோம், இங்கே பொழைச்சுக்கிறான்னு சொல்லி புத்திருமை சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ஆ அப்படியா?
இந்த நடுவுல இருக்கிறான் பாத்தியா, இந்த நடுவுல கொஞ்சம் சாராயம் கூட போயிருச்சு.
ஆமா. ஐயோ
இருந்த வரைக்கும் இடுப்புல வச்ச கத்தி எடுத்து ஒரே சொல்.
ஐயோ வெள்ளச்சாமி வெட்டி கொண்டுட்டீங்களா?
ஆமா,
ஐயோ சுவாமி, வாழ்ந்தாலும் உன்னோடு தான், செத்தாலும் உன்னோடு தான் சொன்னீங்களே சுவாமி. அண்ணா அவரை வெட்டி கொண்டதுக்கு பதிலாக என்ன வெட்டி கொண்டிருக்கலாம் என்ன?
அப்ப நாங்க வளர்த்தவங்க வேணாம்
ஏம்மா அம்மா வெள்ளையம்மா கொண்டாலும் பரவாயில்ல, ஒரு பொருளை அறுத்து எடுத்து விட்டாங்க.
ஐயோ ஐயோ அப்படியா? ஐயோ சுவாமி, என்னை விட்டு ஒரு கணமும் பிரிய மாட்டேன் சொல்லிவிட்டு
வச்சேன்னு வச்சுக்க அப்படியே ஏதோ சிறு சேர்ந்து வளர்த்துட்டோமே பாவங்களா அப்படின்ட்டு வாய் பேசுவியா வாய் பேசுவியான்னு வேணாம்ல.
அண்ணே, நீங்க வளர்த்த வளர்ப்பில்லையா உங்களை மாதிரி தான் என்ன இருப்பேன். ஆமா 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 ஆமாண்ணே.
ஆமா ஆமா, நாங்க ரோசக்காரனா இருக்கிறோம். நீ குருட்டு முண்டே, அவன் கூப்பிடுறான் அவனோட ஓடலாமா?
ஐயோ ஐயோ அண்ணே, அப்படி சொல்லாதீங்க
ஓடுறா ஓடுறா.
கோபக்காரனா இருப்பான் போல இருக்கு.
இல்ல என்ன சொல்லாதீங்கன்னு கேக்குறேன்.
அண்ணே, அண்ணே அப்படிலாம் சொல்லாதீங்க. அவர் இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ஒழுங்கு மரியாதையை சொல்றேன், நம்ம ஜாதி சனங்களுக்கு தெரியறதுக்குள்ள அவனை கொல்லி வச்சுட்டு அரவணை வந்து சேரு.
ஐயோ ஐயோ சுவாமி, என்னை விட்டு ஒரு கணமும் பிரியாதே என்று சொல்லிவிட்டு
என்ன சாமி, என்ன சாமி ஓட்டு கிளிக்கிற சாமி, ஒழுங்க கொல்லி வச்சு வந்து சேரு.
சுவாமி, நான் எப்படி தாங்கள் இல்லாத உலகத்தில் நான் எப்படி உயிர் வாழ்வேன் சுவாமி, எப்படி உயிர் வாழ்வேன்? எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றான். கண்ணில் வேறுபட்டு கண்ணில் வேறுபட்டு நின்றான். எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றான். கண்ணில் வேறுபட்டு நின்றான். கண்ணில் வேறுபட்டு நின்றான். சுவாமி சுவாமி தேரோடும் மாளிகை ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி, கண்ணில் நீரோட விட்டானடி. சுவாமி எட்டடுக்கு மாளிகை ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. சுவாமி சுவாமி, என்னை விட்டு ஒரு கணமும் முடியாதே என்று சொல்லிவிட்டு என்னை விட்டு விட்டு சுவாமி, நான் என்ன செய்வேன் சுவாமி? கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாடச் சொன்னானடி, என்னை விளையாடச் சொன்னானடி, அவன் விளையாடி விட்டானடி. எட்டடுக்கு மாளிகை ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. தங்கள் ஒரு கணமும் பிரிய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு படி பிரிந்து விட்டிருக்கல சுவாமி. நீங்கள் இல்லாத உலகத்தில் நான் மட்டும் உயிர் வாழ்வேன் என்று நினைத்தீர்களா சுவாமி? ஒரு கணமும் உயிர் வாழ மாட்டேன் சுவாமி, ஒரு கணமும் உயிர் வாழ மாட்டேன். இதோ நீங்கள் இருந்த இதே சிறையில் நானும் வருகிறேன். உங்களுடனே உடன்கட்டை ஏறுகிறேன் சுவாமி, உங்களுடனே நானும் உடன்கட்டை ஏறுகிறேன் சுவாமி.
ஆகா, அப்பொழுதே கூறினேன் இருவரும் பிரிந்து செல்லுங்கள் என்று மறுத்து விட்டார்கள். இப்பொழுது வெள்ளைச்சாமி மாண்டு வந்து விட்டார், வெள்ளையம்மாள் உடன்கட்டை ஏறிவிட்டார். இவர்களை இப்படியே விட்டு வைத்தால் பூலகத்தில் பேயாகவோ பிசாசாகவோ அலைந்து பூலோக மக்களை எல்லாம் வதை செய்து விடுவார்கள். ஆகையினாலே இருவரையும் தெய்வமாக்கி என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக அமரச் செய்ய வேண்டும். ஆனால் மதுரை உனக்கு சந்தானமா
சந்தானமா சந்தானமா.
பாலகா பாலகா அப்பொழுது கூறினேன் இருவரும் புரிந்து மறந்து விட்டார். இப்பொழுது நீயோ மாண்டு மறந்து விட்டாய், வெள்ளையம்மாள் உடன்கட்டை ஏறிவிட்டார். நீங்கள் இந்த உலகத்தில் பேயாகவோ பிசாசாகவோ அலையக்கூடாது என்பதற்காக இருவரை தெய்வமாக ஆக்கி என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக அமரச் செய்திருக்கின்றேன். அங்கு அமர்வு வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து விட்டு வாழ்ந்து வர வேண்டும். ஆனால் நீங்கள் சின்னஞ்சிறு வயதிலேயே கண்ணிகளையாமலே மாண்டு மடிந்த காரணத்தினாலே உங்களுடைய பேரும்புகளும் இந்த உலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக காலையில் ஆறு மணிக்கு என்னுடைய ஆலயத்தை விட்டு செல்ல வேண்டும். எங்கு செல்ல வேண்டும்? எந்த குடும்பத்தில் கஷ்டப்படுகின்றார்களோ அந்த குடும்பத்தில் அந்த பெண்களை தொட்டு விளையாட வேண்டும். எந்த குடும்பத்தில் திருமணம் ஆகாமல் இருக்கின்றார்களோ அந்த குடும்பத்தில் அந்த பெண்களை தொட்டு விளையாட வேண்டும். எந்த குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார்களோ அந்த குடும்பத்தில் அந்த பெண்களை தொட்டு விளையாட வேண்டும். அப்படி தொட்டு விளையாடி விட்டு விலகி வரும் பொழுது உங்களுக்கு ஆசைப்பட்ட பொருட்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் கேட்கக்கூடிய வரத்தை கொடுத்து விட்டு வர வேண்டும். நீங்கள் எந்த குடும்பத்தை தொட்டு விளையாண்டு என்ன வரம் கொடுத்தாலும் சரி, நீங்கள் கொடுக்கக்கூடிய வரத்தை பக்க துணையாக இருந்து நான் பலிக்க செய்வேன் வெள்ளச்சாமி.
அப்படி என்று சாமி.
இப்படியாகட்டும்,
காலை ஆறு மணி ஆனால் உன்னை எதிர்கால பெற விட்டு மாலை ஆறு மணிக்கு உன்னை எதிர்கால பெறுவதை சென்று சரணம்.
அப்படியாகட்டும்.
இதுவரை இந்நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்று வட்டார பொதுமக்களுக்கும் எங்கள் சார்பாகவும் பாஸ்புரிய மாப்பிள்ளை கார்த்திக் கலைக்குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை கொண்டு
எல்லாம் பாண்டிமணி கையால கொஞ்ச நேரம் எல்லாம் இருக்கிறவங்க வந்து துண்ணூறு வாங்கிக்கங்க, கோச்சிக்காம எந்திரிச்சு வாங்க.
பிரியா விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம், மீண்டும் உறுதிகிறோம். நன்றி, வணக்கம்.
விடிவரை தெல்ல தெளிவாக எங்களுக்கு ஒளி ஒளி அமைப்பு ஏற்பாடு செய்த ஸ்ரீ ஆண்டவர் பண்ணாங்கொம்பு ஸ்ரீ ஆண்டவர் ஆடியோஸ் அவர்களுக்கு எங்களது கலைவேங்கை கார்த்திக் அவர்களின் கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேண்டும், யாரு தங்கமே ஊரார்கள் வாழ வேண்டும். பற்றி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். பற்றி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். மக்கள் எல்லாருமே யானை தங்கமே நலமுடனே வாழ வேண்டும். யானை தங்கமே. டி டி சங்கரநாத சுவாமிக்கு நாடகங்களை நடிகைகளை குருவுக்கெல்லாம் சரணம் சரணம் சரணம்.